சகரியாவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் அதில் 12வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
நம்பிக்கையுடைய சிறைகளே,
நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை இன்றைக்கே தருவேன்.
கைகளை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. இரட்டிப்பான நன்மையை தரும் தேவன் அப்படிங்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வசனத்தை இந்த நாளிலே ஆமை தியானிக்க பரிசுத்த ஆவியான நமக்கு உதவி செய்வாராக. இரட்டிப்பான நன்மையை தரும் தேவன். ஆண்டவர் இந்த காலை வேளையிலே, இந்த 8வது மாதம் இந்த முதல் நாளிலே தெய்வம் நமக்கு வாக்கு பண்ணுகிறார், இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றைக்கே தருவேன் என்று. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் ஒரு வார்த்தை அவர் உரைப்பாரானால் அல்லது சொல்வாரானால் அதை செய்வதற்கு அவர் போதுமான கர்த்தராக இருக்கிறாரு. ஆமாவா இல்லையா? ஆண்டவர் ஒன்றை சொன்னால் அதை செய்வதற்கு, நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லமை உடைய கர்த்தராயிருக்க. யாருக்கெல்லாம் தேவன் வாக்கு பண்ணினாரோ அந்த வாக்கு தத்தங்களை எல்லாம் கர்த்தர் அவர்களுக்கு நிறைவேற்றி இருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ண ரெட்டிப்பான நன்மையை நான் உனக்கு தருவேன். ஆமா, இந்த மாதத்தில் ஆமா ஆண்டவர் என்னென்ன நமக்கு கொடுக்க விரும்புகிறாரோ அத்தனை 2 மடங்காக இருக்கும். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற எதுவாக இருக்கட்டும், வேதம் அப்படித்தான் சொல்லுது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருது. நான் சொல்றேன், ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை கிடைக்க வேண்டுமானால் அது பரத்திலே உண்டாகிறது. பரத்திலே உண்டாகாத பட்சத்தில் எந்த நன்மையும் நாம் அதை சுதந்திரித்து கொள்ளவே அது முடியாது. ஒருவேளை அது பூமிக்குரிய ஆசீர்வாதமாக இருக்கலாம், அல்லது உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்களாக இருக்கலாம். எப்படிப்பட்ட ஆசீர்வாதமாக இருந்தாலும் பரத்திலே பிதாவினிடத்தில் தான் நமக்கு நன்மை உண்டாகிறது. ஆமென் சொல்லுங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாதாக. அப்ப இந்த மாதத்துல நீங்களும் நானும் ரெட்டிப்பான ஒரு நன்மையை நாம் சுதந்தரிக்க போகிறோம். நாம் அந்த நன்மையை அனுபவிக்க போகிறோம். ஒருவேளை நமக்கு சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை கூட கர்த்தர் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்கு அவர் போதுமான கர்த்தராக இருக்கிறாரு. அந்த எதிர்பார்ப்புகளை கூட கர்த்தர் 2 மடங்காகத்தான் நமக்கு நிறைவேற்றி கொடுக்க அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறாரு. ஆண்டவர் ஒன்றை சொன்னா, என்னுடைய புரிந்து கொள்ளுதல் என்ன என்று சொன்னா, ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்வாரானால் அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இந்த மாதத்திலே இந்த முதல் நாளிலே கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். தோத்திரம் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, நம்பிக்கை உடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றைக்கே நான் தருவேன். ஆமென் சொல்லுங்க. அப்போ தோத்திரம், ஆண்டவர் வாக்கு பண்ண இரட்டிப்பான நன்மையை, 2 மடங்கான நன்மையை நான் உனக்கு தருவேன் என்று இந்த மாதத்தில் வாக்கு பண்ணுங்க. இந்த 2 மடங்கான அல்லது இரட்டிப்பான இந்த நன்மையை, ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்க கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற ஒரு 3 காரியத்தை இந்த கால வேளையில் உங்கள் மத்தியிலே நான் வைக்கும்படியாக விரும்புகிறேன். வேத வாக்கியங்கள் எல்லாமே, ஆசீர்வாதங்கள் எல்லாமே நிபந்தனைக்கு உட்பட்டவைகள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆமாவா இல்லையா? நிபந்தனைகள் இல்லாமல் ஒன்றுமில்லை. நீங்க உபாகமம் 28 நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த 1வது வசனமே நமக்கு சொல்லுகிறது. இதில் சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் பலிக்கும்படிக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா, இந்த தோத்திரம் நியாயப்பிரமாணங்களை நீ கை கொண்டு நடக்கும்போது, இதன்படி செய்யும் போது இவைகள் உன்மேல் வந்து பலிக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதுபோலவே ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணின போது, நீ உன் தேசத்தை உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ, அப்பொழுது நான் உன்னை என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். தோத்திரம், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். உன்னை சபிக்கிறவர்களை நான் என்ன செய்வேன்? சபிப்பேன். எல்லாமே நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. ஒருவேளை ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆண்டவர் எல்லா விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களை கொடுத்தாலும் அங்கும் கூட ஒரு நிபந்தனை தோத்திரம் ஆண்டவர் கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த காலவேளையிலும் கூட இரட்டிப்பான நன்மையை நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணினவர் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில நிபந்தனைகளை கர்த்தர் வைக்கிறார். ஆமாவா இல்லையா? தோத்திரம், ஒரு 3 காரியத்தை உங்க மற்றிலே நான் ஆமென் ஸ்தோத்திரம் பிரசங்கிக்கும்படியாக அல்லது அதை உங்களுக்கு தெளிவுபடுத்தும்படியாக நான் விரும்புகிறேன். அது என்ன 3 காரியம்? ஒன்று, தேவன் மேல் நம்பிக்கை வையுங்கள். தேவன் மேல் நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் இரட்டிப்பான நன்மையை சுதந்தரிக்க வேண்டுமானால் முதலாவது உங்களுடைய நம்பிக்கை முழுவதும் தேவன் மேல் இருக்க வேண்டும். தேவன் மேல் நம்பிக்கை வையுங்கள். இரண்டாவது, தேவன் அண்டை திரும்புங்கள். தேவன் அண்டை திரும்புங்கள். மூன்றாவது, தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள், இரட்டிப்பான நன்மையை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த வசனத்தை கவனிங்கள். நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். அல்லேலூயா. அந்த இரட்டிப்பான நன்மை எப்படி சுதந்திரிப்பது? முதலாவது தேவன் மேல என்ன செய்யுங்க? நம்பிக்கை. நம்முடைய ஆண்டவரை நீங்க 100% நம்பலாம். ஆமாவா இல்லையா? வேதம் சொல்லுது, நாசியில சுவாசமுள்ள எந்த மனுஷனையும் நம்பாதிருங்கள். நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று சொல்லி மனுஷனை நம்ப வேண்டாம். ஆனா ஆராதிக்கிற தெய்வத்தை 100% நம்பலாம். அல்லேலூயா. நம்ம தோத்திரம் 115வது சங்கீதத்தில் 9, 10, 11 ஆகிய வசனத்தை நீங்க வாசித்து பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்குது, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு அப்படிங்கிறாரு. அடுத்து சொல்லப்படுகிறது, ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்க. அடுத்து சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரும் பெரியோரும் கர்த்தரை என்ன செய்யுங்க, நம்புங்க அப்படின்னு இருக்குது. அப்ப கவனிங்க, வேதம் சொல்லுகிறது நம்புங்க. யாரெல்லாம் நம்பணுமானா இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு. நமக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள், தேவைகள் இருக்கலாம். உங்கள் தேவைகளை சந்திக்க ஒருவர் இருக்கிறாரு. ஆமென், அல்லேலூயா. அவர் தான் வாக்கு பண்ற ரெட்டிப்பான நன்மையை நான் உனக்கு தருவேன். அப்ப தருவேன்னு சொன்ன நிச்சயமா தருவார். நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய ஒன்று, அவரை நம்பணும். என் கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார், அதை நிச்சயமா எனக்கு நிறைவேற்றுவார். அல்லேலூயா, தோத்திரம். ஆமா, ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினா, வாக்கு பண்ணினவர் வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற வல்லவர் என்று அவன் அதை நம்பினான். கர்த்தர் மேல, அந்த வார்த்தையின் மேல அவன் நம்பிக்கை வைத்தான். நம்பிக்கை ஒரு நாளும் கர்த்தர் வீணடிக்கவில்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. 146வது சங்கீதத்தில் 5வது வசனத்தை நீங்க வாசித்து பார்க்கும்போது 146:5 இப்படி சொல்லுகிறது,
யாக்கோபின் தேவனை தன் துணையாகக் கொண்டு
யாக்கோபினுடைய தேவனை தன் துணையாக கொண்டு
தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான்.
தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன். அதனுடைய அர்த்தம் என்ன? தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அப்போ ஆண்டவருடைய நன்மையை அனுபவிக்கணும்னா வேதம் நமக்கு வலியுறுத்துகிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, கர்த்தர் மேல என்ன செய்யுங்க, தன் தேவன் மேல நம்பிக்கை வைக்கிற மனுஷன் தான் பாக்கியவான், பாக்கியவதி. அப்போ உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதை நிறைவேற்ற வேண்டுமானா ஆண்டவர் மேல 100% நம்பிக்கை வைங்க. நீதிமொழிகள் புஸ்தகம் 22வது அதிகாரம் தோத்திரம் 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது.
நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி
பாருங்க, அவர் சொல்றார், உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி.
இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்தும்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். தோத்திரம். அந்த வார்த்தையை கவனிங்க, ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறாரு. இன்றைய தினம் அதை நான் உனக்கு தெரியப்படுத்துறேன். எதை தெரியப்படுத்துறேன்? ரெட்டிப்பான நன்மை நான் உனக்கு தருவேன், அதை நான் உனக்கு தெரியப்படுத்துறேன். ஆனா உன் நம்பிக்கை யார் மேல இருக்கணும்னா கர்த்தர் மேல மட்டும்தான் இருக்கணும். நான் சொல்றேன், அப்ப மனுஷனை நம்ப வேண்டாம், மனுஷனை நம்பாதீங்க. ஆனா அந்த மனுஷன் மூலமா தான் நமக்கு ஒரு உதவி வரும். உதவி செய்கிறது மனுஷன் மூலமா செய்வார். ஆமா, தான் உண்டாக்கின சிருஷ்டிப்பின் மூலமா எதை கொண்டும் கர்த்தர் உதவி செய்வதற்கு அவர் போதுமானவர்.
ஆமாவா இல்லையா? ஆமா. எலியாவை போஷிப்பதற்கு ஒரு காகத்திற்கு கர்த்தர் கட்டளையிட முடியுமானால், எலியாவை போஷிப்பதற்கு ஒரு சாரிபாத்து ஊரில் உள்ள ஒரு விதவைக்கு கட்டளையிட தேவனால் முடியுமானால், நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்மை யாரை கொண்டும் கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்திக்க, நம்முடைய குறைவுகளை நிறைவாக்க கர்த்தர் போதுமானவராக இருக்கிறாரு. அதனால அவருடைய சிருஷ்டிப்புக்கு யாருக்கு வேணாலும் அவர் கட்டளையிடுவார். ஆமாவா இல்லையா? ஆண்டவர் எலியா இடத்துல சொல்லும்போது சொல்லாரு, சாரிபாத்து ஊருவின் விதவைக்கு நான் என்ன செஞ்சேன்? கட்டளையிட்டேன். கர்த்தர் சொல்றாரு, இதை செய்ய என் பிள்ளைக்கு, இதை கொண்டு போய் குடு அப்படின்னு சொல்லி. சிவகாசி பட்டணத்தில் தோத்திர கந்தபுரம் காலனியில் ஒரு தேவ மனுஷன் இருக்கார். அவருடைய பேர் பாஸ்டர் எலியா. அவங்க தோத்திரம் சபை கட்ட வேண்டும் அப்படிங்கிறதான ஒரு வாஞ்சை அவங்களுக்குள்ள. நான் சொல்றது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காரியம். அப்போது தோத்திரம் அவங்க அது என்ன வத்திராயிருப்பு பக்கத்தில் இருக்க அந்த டேமு, பிளவக்கல் டேமில் போய் இங்கே ஒரு 21 நாள் பாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணிட்டு கடைசி நாள் அங்கே போய் ஜெபம் பண்ணிட்டு சபையாராக இங்கேருந்து வேன் பிடிச்சி போயிட்டாங்க. அங்கே போய் உட்காந்து உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுறாங்க. அந்த உபவாசத்தை தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறாங்க. அப்படி உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணும்போது கடைசி நாளிலே கர்த்தர் சில வெளிப்பாடுகளை ஆண்டவர் கொடுக்கிறாரு. உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது, நீ சமாதானத்தோடு போ அப்படின்னு ஆண்டவர் சில வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். உடனே அவங்க அந்த வார்த்தையை மட்டும் நம்பி வந்துட்டாங்க, வேற ஒன்றுமே இல்லை, வார்த்தையை நம்பி வந்துட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், ராமேஸ்வரத்தில் இருக்கிற ஒரு தேவ மனுஷன், அவருடைய பேர் பவுலோஸ். கர்த்தர் தோத்திரம் அவர் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு வெளிப்பாடை காண்பித்தாராம். என்னுடைய பிள்ளைங்க அங்கே ஜெபம் பண்ணுறாங்க, அங்கே சபை கட்டுவதற்கு பணம் தேவைப்படுகிறது, நீ போய் இதை கொடு அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசினாராம். நான் சொல்கிறது, நான் அதனுடைய பிரான்ச்சர்ச்சில் நான் விசுவாசியாக இருக்கிறேன். அந்த கூட்டத்துக்கு நான் தோத்துறாங்க நடந்த கூட்டத்தில் பவுலோஸ் பாஸ்டருடைய அந்த கூட்டத்தில் நான் பங்கு பெற்றேன். அதனால தைரியமாக சொல்கிறேன். அப்போ கர்த்தர் பேசுகிறாரு, நீ போய் இதை செய்ய அப்படின்னு சொல்லி சில லட்சங்களை கையில் எடுத்துக்கொண்டு தோத்துற அவர் அங்கே வர்றாரு. வந்து அந்த தேவ மனுஷன் சொல்கிறாரு, நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் என் கூட பேசினார், எனக்கு வெளிப்பாடு கொடுத்தாரு. ஆமாம், என் பிள்ளைகளுக்கு இது தேவை இருக்குது, சபை கட்டுவதற்கு இது தேவை இருக்குது, நீ போய் இந்த லட்சங்களை கொண்டு போய் என்ன செய்ய கொடுன்னு சொன்னார். அதனால நான் இதை கொண்டு வந்தேன். என்ன ஒரு மாதிரியே பார்க்குறீங்க? தோத்திரம். நான் சொல்றேன், அன்றைக்கு பேசின தேவன் இன்றைக்கும் பேசுகிறவர், அன்றைக்கு கட்டளையிட்டவர் இன்றைக்கும் கட்டளையிட போதுமானவர். நம்முடைய தேவை இன்னது என்பதை அறிவா, நம்முடைய எதிர்பார்ப்பு இன்னது என்பதை அறிவா. நம்முடைய தேவைகளை சந்திக்க, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தோத்திரம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க நாம் ஆராதிக்கிற தேவன் போதுமானவராய் இருக்கிறார். அவருடைய எதிர்பார்ப்பு என்ன? நீங்க நம்ப வேண்டியது ஒன்னே ஒன்று, கர்த்தரை நீங்கள் நம்ப வேண்டும். ஆமே. 2 கொரிந்தியருடைய புஸ்தகத்தில் அந்த 1வது அதிகாரத்தில் 8 முதல் 10 வசனங்களை பார்க்கும்போது பவுல் இப்படி சொல்லுகிறார், மரணம் வரும் என்று நாங்கள் நிச்சயித்திருந்தோம், அப்படிப்பட்ட மரணத்திலிருந்து எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருந்தார். ஆமா, இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இனிமேலும் தப்புவிப்பார் என்று நாங்கள் ஒரு ஆபத்து அவனுக்கு நேரிடுகிறது. அந்த ஆபத்துல தோத்துறோம். வேதம் சொல்லுகிறது, அந்த தோத்துறோம் கப்பல்ல உள்ளதான அந்த அதிகாரி கூட மாலுமியை நம்பினான் என்று சொல்லி, ஆனா அந்த கப்பலிலே பிரயாணப்பட்ட பவுல் கர்த்தரை மட்டுமே நம்பினான். இப்பொழுது தப்புவித்தார், இனிமேலும் தப்புவிப்பார். ஆமே சோத்திரம். நாங்கள் அவரையே என்ன செய்கிறோம்? நம்பி இருக்க. நான் சொல்றேன், எல்லாவித காரியத்திலும் உங்கள் தேவையா இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், சகல காரியத்திற்கும் கர்த்தரை நாம் நம்புவோம். தோத்திரம். அதனால தான் யோபு சொல்ல, என்னை கொன்று போட்டாலும் சரி நான் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன். அல்லேலூயா. ஆமென். இரட்டிப்பான நன்மையை நீங்கள் இந்த மாதத்திலே அனுபவிக்க வேண்டுமானால் முதலாவது கர்த்தரை நீங்கள் நம்புங்க. உங்களுடைய சகல காரியத்திற்கும் கர்த்தரை மட்டுமே நம்புகிறவர்களாயிருங்கள். ஆமென் சொல்லுங்க. ரெண்டாவது காரியம் என்ன? தோத்திரம். ஆமென். தேவன் அண்டை திரும்புங்கள். தேவன் அண்டை திரும்புங்கள். சகரியாவின் புஸ்தகத்திலே அந்த 1வது அதிகாரம் 1 முதல் 4 வசனங்களை பாருங்க.
தரியு அரசாண்ட இரண்டாம் வருஷம் எட்டாம் மாதத்திலே இத்தோவின் மகனான பெரகியாவின் குமாரனாகிய சகரியாவுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் உங்கள் பிதாக்களின் மேல் கடுங்கோபமாயிருந்தார். ஆகையால் நீ அவர்களை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
என்னவென்றால்,
அப்பொழுது நான் உங்களிடத்துக்கு திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பிதாக்களைப் போல் இராதேயுங்கள். முந்தின தீர்க்கதரிசிகள் அவர்களை நோக்கி, உங்கள் பொல்லாத வழிகளையும் உங்கள் பொல்லாத கிரியைகளையும் விட்டு திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று கூப்பிட்டார்கள். ஆனாலும் எனக்கு செவி கொடாமலும் என்னை கவனியாமலும் போனார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கவனியுங்கள், இங்கே இரண்டாவது தேவனுடைய நன்மையை இரட்டிப்பாய் நாம் சுதந்தரிக்க வேண்டுமானால் நாம் திரும்ப வேண்டிய சில காரியங்கள் உண்டு. அந்த வசனம் சொல்லுகிறது, என்ன சொல்லுகிறாரு அப்படின்னா, கர்த்தர் உங்கள் பிதாக்கள் மேல் கோபமாக இருந்தார், ஆகையால் நீ அவர்களை நோக்கி சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், என்னிடத்திலே திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் என்ன செய்கிறாரு? சொல்லுகிறார். அப்படி என்னிடத்தில் திரும்ப. 4ஆம் வசனம் சொல்லுது, உங்கள் பிதாக்களைப் போல இராத எங்கள் முந்தின தீர்க்கதரிசிகள் அவர்களை நோக்கி உங்கள் பொல்லாத வழிகளையும் உங்கள் பொல்லாத கிரிகளை விட்டும் திரும்புங்கள் என்று கர்த்தர் மாறி மாறி சொன்னாராம். ஆனால் அவங்களுக்கு என்ன கிடையாது, திரும்புவதற்கு மனசு இல்லை. நான் சொல்றேன், சில வேளைகளில் தேவனுக்கு பிடிக்காத பிரியமற்ற சில காரியங்கள் தோற்று, அது நமக்கு தெரியும், நம்முடைய மனசாட்சிக்கு தெரியும்.
கர்த்தருடைய நன்மையை ஆமாம் சுதந்திரிப்பதுக்கு அது ஒரு பெரிய தடையாக அது காணப்படும். தேவனுக்கு பிடிக்காத என்னென்ன காரியம் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறது, இந்த 8வது மாதம் இந்த முதல் நாளிலே ஒரு தீர்மானம், ஆண்டவரே இந்த காரியத்தை இனி நான் செய்ய மாட்டேன், இந்த இடத்திற்கு நான் இனி போக மாட்டேன், உமக்கு எது பிடிக்கலையோ அதை நான் இனி செய்ய மாட்டேன். ஆமே, அந்த காரியத்திலிருந்து திரும்புகிற ஒரு அனுபவம். இரட்டிப்பான நன்மையை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டுமானால் எந்தெந்த காரியங்கள் தேவனுக்கு பிடிக்கவில்லையோ பிடிக்காத காரியத்தை விட்டு நீங்கள் திரும்புவீர் என்று சொன்னால் கர்த்தர் இரட்டிப்பான நன்மை உங்களுக்கு தருவதற்கு போதுமானவர். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஏசாயா 44வது அதிகாரம் 22வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, ஏசாயாவின் புஸ்தகம்
உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும்
கவனிங்க, நீங்கள் அப்படி திரும்பும் போது என்ன சொல்லுகிறார்னா, உன் மீறுதல்களை மேகத்தை போலவும் கார்மேகத்தை போலவும் அகற்றிவிட்டேன், என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன்.
பாவங்களை கார்மேகம் என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான்
அல்லேலூயா. ஒரு மனிதன் கர்த்தரண்டை திரும்பும் போது, தோத்திரம், தான் செய்த தவறுக்காக மனஸ்தாபப்பட்டு ஒரு மனிதனோ மனுஷியோ திரும்பும் போது ஆண்டவர் செய்கிற காரியம், மீறுதல்களை மேகத்தை போலவும் பாவங்களை கார்மேகத்தை போலவும் அகற்றிவிட்டு நீ என்கிட்ட திரும்ப, அது போதும். அல்லேலூயா சொல்லுங்க. எப்படி மேகம் பார்க்கிறோம் நம்ம சில வேளைகளை மத்தியான வேளையில் இப்போ அப்படித்தான் எதிர்பார்க்கிறோம். ஆமாம், நேற்று நானும் ஜாயின்னு நினைக்கிறோம். ஆமாம், வண்டியில் போகும்போது தோத்திர வெயில் அப்படி மத்தியானம் போல் பயங்கரமான வெயிலாக தெரியுது. அப்போது வெயில் இப்படி அடிக்குதே அப்படின்னா ஒரு மேகம் வந்தால் நல்லா இருக்கும், ஒரு மேகம் வந்தால் நல்லா இருக்கும். கொஞ்ச நேரத்தில் மேகம் வந்துருச்சு, ஆனால் ரொம்ப நேரம் நிலைக்கலை அந்த மேகம். அந்த மேகம் அப்படியே களைஞ்சு அப்படியே போயிருது. அப்படின்னா என்ன தோத்திர, ஒரு மேகம் எப்படி களைஞ்சு மறைஞ்சு போகிறதோ அதுபோலவே நான் உன்னுடைய மீறுதல்களை பாவத்தை நான் களைய பண்ணி விடுவேன். ஆமே. ஆனால் நீ செய்ய வேண்டியது என்னென்று என்ன செய்ய, எப்பேற்பட்ட காரியமாக இருக்கட்டும், ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானா அது ஆசீர்வாதத்துக்கு குறைவு, சில நன்மைக்கு அது குறைவு. சில அற்புதத்தை ஆண்டவர் செய்ய முடியாததற்கு காரணம் அதுதான் பிரதானமான ஒரு காரியமாய் காணப்படுகிறது, அது ஒரு தடையாய் காணப்படுகிறது. ஆனபடினால எந்தெந்த காரியத்திலிருந்து நாம் திரும்ப வேண்டுமோ ஆண்டவரிடத்தில் கேளுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். சங்கீதக்காரன் கேட்கிறானே, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்திலே உண்டோ என்று என்னை ஆராய்ந்து பார்த்து அப்படிங்கிறாரு. நம்ம ஆண்டவர் சமூகத்துக்கு போகும்போது தான் தெரியும். ஏசாயா ஐயோ ஐயோன்னு சொல்லி மற்றவங்களை சொன்னவன் தோத்திர ஒரு நாள் கர்த்தரை பார்க்கும்போது அவன் சொல்லான், ஐயோ அதமானேன், அசுத்த உதடுள்ளவன். அவன் சொல்லான், தன்னுடைய குறையை ஒத்துக்கொள்ளுகிறான், நான் இப்படிப்பட்டவன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. அப்பொழுதுதான் ஒரு குரட்டை கொண்டு வந்து தொட்டபோது இப்பொழுது நீ சுத்தமானாய். ஆமே. நம்மை சுத்திகரித்துக் கொள்வது, நாம் கர்த்தரண்டை திரும்புவது, அது நம்முடைய நன்மையை சுதந்திரிப்பதற்கு அது ஏதுவாய் காணப்படும். ஆமேன்னு சொல்லுங்க. லூக்கா 15வது அதிகாரத்தில் சம்பவத்தை சொல்றவங்களுக்கு தெரிஞ்ச காரியம் தான். 14 இருந்து 24 வசனங்கள் வரைக்கும் இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூரமாய் போகிறான்.
தகப்பனை விட்டு தூரமாய் போய்விடுகிறான். ஆனா போனவன் ஒரு நாள் எல்லாவற்றையும் இழக்கிறான், எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதத்தை இழக்கிறான். கடைசியாக அவனுக்குள்ள ஒரு உணர்வு, என் தகப்பன் வீட்டில் இவ்வளவு நன்மைகள் இவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, நான் ஏன் இப்படி இருக்கணும், என் தகப்பனண்டை நான் திரும்புவேன். ஆமே, ஒரு தீர்மானம் எடுக்கிறான். அவன் திரும்பி வந்தபோது எதையெல்லாம் அவன் இழந்து போயிருந்தானோ அதையெல்லாம் மறுபடியும் பெற்றுக்கொள்ள ஏதுவாயிருந்தது. ஆமேன்னு சொல்லுவோமா? ரூத்தை குறித்து நமக்கு தெரியும். இந்த 1வது அதிகாரம் ரூத்தின் புஸ்தகம் 6வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சந்தித்தார் என்று அறிந்து மோவாப் தேசத்திலிருந்து தம்முடைய தேசத்திற்கு கர்த்தரால் கொடுக்கப்பட்ட அந்த தேசத்திற்கு அவள் திரும்பினாள். திரும்பினபடினாலே எதெல்லாம் வாழ்க்கையில இழந்து போனாலோ 2 மடங்காக அவள் சுதந்திரித்து கொண்டாள். ஆகிய நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய நன்மையை ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க வேண்டுமானால் கர்த்தரண்டை நாம் திரும்ப வேண்டும். அல்லேலூயா. கடந்த 7 மாதங்கள் ஒருவேளை எங்கோ தேவனை காயப்படுத்தியிருந்தா, எங்கோ தேவனுடைய இருதயம் புண்படத்தக்கதாக நடந்திருந்தா, அது கூட ஆசீர்வாதத்துக்கு ஒரு தடையாய் காணப்பட்டு இருக்கும். எவ்வளவோ ஆண்டவரிடத்துல நம்ம கேட்டிருப்போம், எவ்வளவோ போராடி இருப்போம். ஆனால் இன்னும் நன்மையை நம்ம சுதந்திரிக்க முடியவில்லை. கர்த்தர் இந்த மாதத்தில் வாக்கு பண்ண இரட்டிப்பான நன்மையை நான் தருவேன், அதை இன்னைக்கே ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறாரு. இன்னைக்கே தருவேன், அது தொடங்கும் அப்படிங்கிறாரு. ஆனா அதை நாம் சுதந்திரிப்பதற்கு செய்ய வேண்டிய காரியம் கர்த்தரண்டை திரும்ப வேண்டும். எவைகளெல்லாம் திரும்பணும் கர்த்தர்ட்ட கேளுங்க, அவர் நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு உணர்த்தி காட்டுவார். கர்த்தரண்டை திரும்புங்கள். மூன்றாவது காரியம் தோத்திரம். ஆமா, தேவனண்டை திரும்புங்க ரெண்டாவது. மூன்றாவது காரியம் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். இரட்டிப்பான நன்மை நீங்க சுதந்திரிக்கணும்னா தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். இந்த ஆதியாகம புஸ்தகம் 28வது அதிகாரம் அதுல 16 முதல் 22 வசனங்களை பார்க்கும்போது 28வது அதிகாரத்தில்
யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்தபோது, உண்மையாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். அதிகாலையிலே யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதின் மேல் எண்ணெய் வார்த்து அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அதற்கு முன்னே அவ்வூருக்கு லூஸ் என்னும் பேர் இருந்தது.
இருந்தது.
அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான்.
ஒரு அல்லேலூயா சொல்லுமே, ஆமென். மூன்றாவது, இரட்டிப்பான நன்மையை சுதந்திரிக்க வேண்டுமானால், தேவனிடத்திலிருந்து அதை அனுபவிக்க வேண்டுமானால் தேவனை நோக்கி என்ன செய்யணுமா? விண்ணப்பம். யாக்கோபு என்ற மனிதனுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அதுக்கு முன்னாடி உள்ள பகுதி உங்களுக்கு தெரியும்.
தோத்துரும். நான் உனக்கு சொன்னதை செய்கிற வரைக்கும் என்ன செய்ய மாட்டேன், கைவிட மாட்டேன். மேலே உள்ள சில வார்த்தைகளான்னு சொல்றாரு. அவன் சொன்ன வார்த்தையை கர்த்தர் சொன்னதை வச்சு ஜெபம் பண்றான். கர்த்தர் சொன்னதை வச்சு ஜெபம் பண்ணி பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்றான். அவன் ஜெபம் அவனுடைய வாழ்க்கையில தோத்திரம் தேவனை நோக்கி பண்ணின விண்ணப்பம் அவனுக்கு இரட்டிப்பான நன்மையை கொண்டு வந்தது. அதை வாசித்து பாருங்களேன். கர்த்தர் சோத்திரம். ஆதியாகமம் 32வது அதிகாரம் 10ஆம் வசனத்தை பாருங்க. ஆதியாகமம் 32:10 இப்படி சொல்லுகிறது.
அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல.
தயவுக்கும் இல்லை
நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன்.
ஒரு அலையிலே சொல்லுமே தோத்திரம். வேதத்தில் நிறைய இடத்துல சொல்ல முடியும். அவன் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகிறவன், விண்ணப்பம் பண்ணுகிறவன். அப்போ உங்க வாழ்க்கையில ரெட்டிப்பான நன்மையை சுதந்திரிக்கணும்னா கர்த்தர் சொன்ன வார்த்தையை வச்சு என்ன செய்யுங்க, விண்ணப்பம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற, தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். 2 சாமுவேல்ல நீங்க 7வது அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா Thaveethu தேவன் சொன்ன வார்த்தையை வைத்து ஜெபம் பண்ணுவான். தேவரீர் அடியேனுக்கு ஒரு வீட்டை கட்டித்தருவேன் என்று சொன்னீரே, இந்த நல் விசேஷங்களை என் காதுகள் கேட்க சொன்னீரே என்று சொல்லி அவன் விண்ணப்பம் பண்ணுவான். தோத்திரம். அதனால இந்த விண்ணப்பத்தை நான் ஏறெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவனுடைய வாக்குத்தத்தங்களை வைத்து தேவனை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணும்போது தேவன் அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு அவர் போதுமானவர். யாக்கோபு தேவனிடத்தில் அவன் ஜெபம் பண்ணுகிறான், விண்ணப்பம் பண்ணுகிறான், தேவனை நோக்கி அவன் வேண்டிக் கொள்ளுகிறான். ஆனபடினால் வேதம் சொல்லுகிறது, தேவரீர் அடியேனுக்கு காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவு வேணும் பாத்திரன் அல்ல. அவன் சொல்றான், வெறும் கோலும் கையுமா இந்த யோர்தானை கடந்து போனேன், இப்பொழுது 2 பரிவாரங்கள் உடையவனாக. அல்லது இரட்டிப்பான ஒரு நன்மையை யாக்கோபு சுதந்தரித்துக் கொண்டான். காரணம், தேவனை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணினபடி. யோபின் புஸ்தகம் 42வது அதிகாரம் அதில் 7 முதல் 12 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, யோபு 42
கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடே பேசின பின் கர்த்தர் தேமானியனான எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது.
பேசின பின்பு
என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. ஆதலால் நீங்கள் 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபுவினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியீனத்திற்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார்.
பேசவில்லை என்றார்.
அப்பொழுது தேமானியனான எலிப்பாசும் சூகியனான பில்தாதும் நாகமாத்தியனான சோப்பாரும் போய் கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடியே செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார்.
பார்த்தார்.
யோபு தன் சிநேகிதருக்காக
நல்லா கவனி. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது மாற்றி எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு போதும்.
கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையாக கர்த்தர்.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே. தொடர்ந்து பின்னாடி வாசித்து பாருங்க. அவர் சொல்றார், என்னைக்கு அவன் யோபு, ஏன்னா அதுக்கு முன்னாடி உள்ள பகுதியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா புலம்பல் மட்டுமே பாடியிருப்பார். அதுக்கு முன்னாடி பூரா புலம்பல் தான், தோத்திரம், வேதனைகள், அது எல்லா மனிதனுக்கு இயல்பான ஒரு காரியம். ஆனால் எப்பொழுது யோபு ஜெபம் பண்ண தொடங்கினானோ, தோத்திரம், தேவனை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணின போது அவனுடைய வாழ்க்கையில இழந்து போன எல்லாவற்றிலும் இரட்டித்தனையான நன்மையை சுதந்திரித்து கொண்டான். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய ஜனமே, ஆண்டவர் இந்த மாதத்தின் இந்த முதல் நாளிலே வாக்கு பண்ணுகிறார், இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றைக்கே தருவேன். அப்ப இந்த மாதத்தில் கர்த்தர் எல்லாவற்றிலும் நமக்கு 2 மடங்கு நன்மையை தரப்போறாரு. நம்புறீங்களா? தோத்திரம். ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு 3 பிரதானமான காரியம். ஒன்று, தேவனை நம்புங்க. தேவனை மட்டுமே நம்புங்க. உங்கள் தேவைகளுக்கு சகல காரியத்திற்கும் தேவனை நம்புங்க. இரண்டாவது, தேவனண்டை திரும்புங்க. எந்தெந்த காரியத்திலெல்லாம் திரும்பணும் அப்படின்னு ஆண்டவர் சமூகத்தில் கேளுங்க. ஆண்டவர், நான் எந்த காரியத்தில் திரும்பணும் ஆண்டவரை கர்த்தர்ட்ட கேளுங்க. கர்த்தர் நமக்கு உணர்த்தி காட்டுவார். இதெல்லாம் விட்டுரு, இதை விட்டுட்டு என் பக்கம் திரும்பு, இதெல்லாம் விட்டுரு அப்படின்னு சொல்லுவார். அதை விட்டு நீங்கள் கர்த்தரண்டை நீங்கள் திரும்புங்க. மூன்றாவது காரியம், தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க. நீங்கள் அப்படி செய்யும் போது ரெட்டிப்பான நன்மையை கர்த்தர் தருவார், இன்றைக்கே தருவார்.